அனைவருக்கும் வணக்கம். பேர்கன் கரிகாலன் தமிழ் பேரவையின் சார்பாக எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஆய்வாளர் எழுத்தாளர் திரு Mannar Mannan அவர்களுக்கும் மொழியியல் ஆய்வா ஆய்வாளர் திரு Ingersol அவர்களுக்கும் Pratheepan அவர்களுக்கும் எங்கள் அன்பான வணக்கங்கள். தமிழ் தேசியம் ஏன் வெல்ல வேண்டும் என்பதன் தலைப்பில் பேச வந்திருக்கிறோம். கரிகாலன் தமிழ் பேரவையின் நோக்கம், செயல்பாடு அனைத்தும் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்பதே. அதன் பொருட்டு இந்த நேர்காணலை வைத்திருக்கின்றோம். இப்பொழுது தலைப்புக்குள் செல்வோம்.
நேரடியா நம்ம கேள்விக்கே போயிடலாம். முதல்ல முதல்ல கலந்திருக்கிற பெரியவர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். நம்ம இப்போ தமிழன் தொன்மையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம Mannar Mannan ஆயுத தேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இரும்பின் வயதை வந்து சொல்லியிருப்பாரு. இப்போ கூட சமீபத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இரும்பின் தொன்மை வந்து அதை காட்டிலும் இன்னும் முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஒரு நாகரிக கட்டமைப்புல இருக்கிற நாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா, கருத்தை ஒரு கருத்தால வெல்ல வேண்டும் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கருத்துக்கு எதிர்வினையா ஆபாசமான ஒரு விவாதத்தை, அது வந்து தனிப்பட்ட முறையில கிடையாது, பொது மேடையிலேயே அஹ் அப்படியான ஒரு கலாச்சாரத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து இதை எப்படி தவிர்க்கலாம்? ஏன்னா ஏன் தவிர்க்கணும்னு கேக்குறேன்னா, இப்போ எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை தான் நம்மளும் எடுக்க வேண்டியதா இருக்கு. இப்ப எடுக்கிறது யாரா வேணாலும் இருக்கலாம். இப்ப தமிழர்களும் அந்த இடத்துக்குள்ள உள்ள போறாங்க. இதை எப்படி நம்ம வந்து இதுல இருந்து வெளியே வரலாம்? இதை எப்படி நம்ம வந்து எப்படி எதிர்நோக்கு எதிர்கொள்ளலாம்? உங்களுக்கான கேள்வியை வைக்கிறோம் Mannar Mannan.
ஆம், இதுல பெரிய சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆபாச பேச்சாளர்கள் அப்படின்னு சில கட்சிகள்ல ஆட்களே வச்சிருப்பாங்க. ஆனா அது ஆபாச பேச்சாளர்கள்ங்கிறவங்க வந்து ரொம்ப கீழ் மட்டத்திலையும் தலைவர்கள்ங்கிறவங்க ரொம்ப உயர்வாகவும் இருந்த ஒரு வரையறைங்கிறத மாத்தி பின்னாடி வந்து இந்த திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வந்துட்டு தலைவர்களே ஆபாசமாக பேசுவார்கள் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்தது. இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துல இவங்க என்னென்ன பேசுனாங்கன்றதெல்லாம் நம்ம வந்துட்டு அவை குறிப்புலேருந்து நீக்கப்பட்டது எழுதப்பட்டதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளவு மோசமா இருக்கு. குறிப்பா வந்துட்டு பெண்களோட தொடர்பு படுத்தி ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், பதில் தெரியலை அப்படின்னா அல்லது பதில் சொல்ல விரும்பலை அப்படின்னா ஏதாவது ஒரு பெண்ணோட தொடர்புடைய ஒரு பதிலாக சொல்லி அந்த அவையை வந்துட்டு சிரிக்க வைக்கிறது அல்ல எதிரில் இருக்கிற நபரை பேச விடாம பண்றதுன்றதை ஒரு முறையாகவே வச்சிருக்காங்க. அப்படி செய்தவர்களை தான் வந்து பேச்சாற்றலுக்கு எடுத்துக்காட்டாக தமிழ் சமூகத்துக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. அப்போ உங்களுக்கு முன்வைக்கப்படக்கூடிய உதாரணமே தவறா இருக்குன்றப்போ நீங்க எப்படி உருப்படியா வருவீங்க அப்படின்றதான் ஒரு கேள்வி. நாங்க வந்துட்டு ஒரு கல்லூரி காலத்துல இருந்தப்போ ஒரு கவிதையை நான் வந்துட்டு எழுதுறப்போ சில தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தேன். அப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு கவிதையை சொல்லி கொடுத்தவர் வந்துட்டு இந்த மாதிரி சொற்கள்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னாரு. ஏங்க எனக்கு கோபம் வருது, அப்போ நான் பயன்படுத்தக்கூடாதான்றப்போ, இல்லை சில இடத்துல வந்துட்டு அந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம், ஆனா அந்த வார்த்தைகளினுடைய நோக்கம்ங்கிறது அந்த வலியை பதிவு செய்யணுன்றதா தான் பயன்படுத்தலாமே தவிர ஒருத்தவங்களை இழிவு செய்யறதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு எனக்கு வந்து தமிழ் சொல்லி கொடுத்தவங்க சொன்னாங்க. ஏன்னா இப்போ தமிழ் இலக்கியத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் விலங்கோடு மக்கள் அணையர் இலங்குனூர் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனா சொல்றப்போ மற்றவங்களாம் மிருகம் மாதிரின்னு சொல்றப்போ அதுக்கான வார்த்தைகளை ரொம்ப இலகுவா பயன்படுத்துவாங்க. இப்போ கற்றவர் விரும்பும் கற்பக கனியை அப்படின்றது ஒரு வரி. அப்ப அடுத்த வரி வந்து கல்லாதவர்னு தானே வரணும். கற்றவரை சொல்லியாச்சு இல்ல, அடுத்து கல்லாதவரை சொல்லணும். ஆனா வந்து மற்றவர் விரும்பும் மாணிக்க மலையை அப்படிம்பாங்க. எதுக்கு கல்லாதவர்னு போய் அவங்கள சொல்லணும் அப்படின்னு. இதெல்லாம் நாகரீகம், இடக்கர் அடக்கல்னா தமிழ்ல சொல்லுவாங்க. எங்களுக்கு இருந்த ஆசிரியர்கள் அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்கு ஆசிரியர்களாக யாரை வந்து முன்னிறுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பயலே இந்த பயலே அவனே இவனே அவளே இவளேன்னு மேடையில பேசினவங்க தான் இன்னைக்கு வந்து தமிழ் சமூகத்துக்கு அறிஞர்கள் தந்தைகள் அப்படின்னு முன்னிறுத்தப்படுறாங்க. இப்போ இந்த உதாரணமே தவறா இருந்துச்சுன்னா அதை பார்த்து பேசக்கூடிய நபர்கள் எப்படி பேசுவாங்க, எப்படி அதுக்கு முன் வருவாங்கன்றதான் இன்னைக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்போ ஆபாச பேச்சாளர்னா ஆபாச பேச்சாளர் தான், அறிஞர்லாம் கிடையாது. ஒருத்தன் ஆபாசமா தான் எல்லாத்தையும் எதுக்கு கேட்டாலும் ஆபாசமா தான் பதில் சொல்லுவான்னா அவனை தந்தைன்றது அறிஞர்ன்றதெல்லாம் தவறானதுன்றது இந்த சமூகத்துக்கு கொண்டு வரப்பட்டு அவர் வந்து ஒரு ஆபாச பேச்சாளர்ப்பா, ஒரு மூன்றாம் தர பேச்சாளர்ப்பான்னு அவர் அடையாளப்படுத்தப்பட்டாதான் அதை பார்க்குற இளைஞர்களும் அப்படிலாம் பேசக்கூடாது போல இருக்கு, அப்படிலாம் பேசினா வந்துட்டு மக்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்க போல இருக்குன்னு நினைச்சு ஒரு நாகரிக வரையறைக்குள்ள வருவாங்க. அதற்கு மாறா வந்துட்டு அன்னைக்கு அவர் அநாகரிகமா பேசினாரு, அவர் தந்தை, இன்னைக்கு நீ பேசக்கூடாதுன்னு சொன்னான்னா அந்த மாற்றம் வரப்போறது கிடையாது. அதனதை அதன் அதன் இடத்துல வச்சாதான் எல்லாருக்குமான மரியாதை இங்க இருக்கும்.
நன்றி. இப்போ அதே கேள்விதான் நம்ம இங்கார்சலுக்கும் வைக்கிறோம். என்னன்னா, இல்லாத ஒரு திராவிடத்தை இன்னைக்கு வந்து சூழல் எப்படி வந்துருச்சுன்னா, தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்ற அளவுக்கு வந்து இங்க வந்து நிக்கிறோம் இப்போ. இது வந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை நம்ம எப்படி அணுகலாம்?
ஆனா இல்லாத திராவிடம் அப்படின்னு நம்ம பார்க்க வேணாம். ஏன்னா ஐம்பது வருஷமா அது இருந்திருக்கு. அது இல்லாதது அப்படின்னு தப்பிச்சிடக்கூடாது.
ம்.
ஏன்னா அதுக்கு மேல பல பிராதுகள் இருக்கு, பல வழக்குகள் இருக்கு.
ம்.
அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது குற்றம் செய்தது, அது இழுக்கானது, அது அது இருக்குது.
ம்.
அதை ஒழிக்கணும். அதை ஒழித்து தமிழ் தேசியத்தை கொண்டுட்டு வரணும். அதற்கு அவங்க என்ன வேணா பொருள் சொல்லலாம், புதிய விளக்கங்கள் நாளுக்கு நாளுக்கு சொல்லலாம், அதுதான் இதுங்களா அப்படின்னு சொல்லலாம். பேரளவிலும் சரி, ஆட்சி அதிகாரத்திலும் சரி, திராவிடம் என்ற ஒன்று இருந்திருக்கிறது, இருக்கிறது. அதை இனிமே வர விடக்கூடாது, இனிமே அழிக்க வேணும் அப்படிங்கிற பார்வையில தான் நம்ம பார்க்கணும். அந்த திசையை நோக்கி தான் நம்ம போகணும். நம்ம திராவிடம் ஒன்று இல்லை இல்லை இல்லைன்னு ஒழித்த பிறகு அவர் செய்த குற்றங்களை இப்ப நம்ம யார் மேல கட்டுவோம்? இந்த குற்றத்தை யார் செஞ்சாலும் யார் மேல கட்டுவோம்?
ம்.
அப்ப நம்ம ஒரு எதிரிக்கான ஒரு பேர் அப்படி இருக்குதுன்னா அது திராவிடம் அப்படின்னா அந்த பேரை நம்ம வச்சுப்போம். ஒரு எதிரியோட வெற்று பேரா கூட இருக்கலாம், அது பொருள் இல்லை, அவன் பேர் ரொம்ப நல்லவன் இருக்கலாம், அவன் நமக்கு எதிரியா இருக்கலாம். அந்த சொல்லு இருக்கட்டும், அதை நம்ம எதிரியோட இடத்துல நிறுத்துவோம். அதனை ஒழிப்பதற்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். எந்தெந்த கருத்தியலை கொண்டு நம்ம வீழ்த்துனாங்க அப்படிங்கிறத பட்டியலிடுவோம். அந்தந்த கருத்தியலுக்கு எதிரான கருத்தியலை நம்ம வலு பண்ணுவோம். தமிழ் தேசிய அரசியல்ல அதை எதிர்த்தாப்புல ஒரு கல்லா வச்சு அதன் மேல் நம்ம கல்களை வீசி அடிச்சு உடைச்சு முன்னேறுவோம். இல்லாத ஒன்று என்ற பார்வை எனக்கு இல்லை. ஏன்னா இருந்திருக்கு, இருக்கு.
ம். இருக்கு அடுத்து. ஓகே, நன்றி. அடுத்து வந்து நம்ம பிரதீபன் கிட்ட கேட்கலாம். என்னன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு நாடுகள்ல புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒட்டுமொத்த இப்போ பெரும் பரப்பளவுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ஒரு பெரிய நிலப்பரப்பு. ஸோ அதனால வந்து இப்போ உலக இப்போ உலக தமிழர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் ஜெயிச்சுட்டா அது மத்த நாட்டுல இருக்கிற தமிழர்களுக்கும் அதன் மூலமா பயன் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அத அது அப்படிதானா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? ஏன்னா ஒரு நாட்டுல ஒரு ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்குள்ள தலையிட எவ்வளவு தூரம் தலையிட முடியும்?
ஓ உலக தமிழ் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் தேவை கருதி கரிகாலன் தமிழ் பேரவை எடுக்கின்ற முன்னெடுப்புகளில் இந்த சந்திப்பு ஒரு முக்கியமானது. இதில் நானும் பங்கு கொண்டதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல இந்த தமிழ் தேசியம் ஏன் தேவை என்ற கேள்வியோட நாங்கள் பார்த்தோம்னா, தமிழினதும் தமிழரதும் இருப்புக்கும் நலனுக்கும் நிலைப்புக்கும் வந்து எங்களுடைய தமிழ் தேசியம் தேவை என்ற நிலப்பாடு கொண்டுதான் இருக்குது. இப்போ இந்த வகையில அதை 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 ஒட்டி நாங்கள் பறந்து உலகம் முழுதாம் பறந்து வாழுகிறவர்களாக இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எழுது, எந்த நிலம் எங்கிருந்தாலும் இப்போ தமிழ்நாடுன்ற ஒன்று இல்லை என்றால் ஈழத்தவர்கள் தமிழ் தேசியத்தை நிலைநாட்டியே ஆகத்தான் வேணும். என்றால் அது என்னுடைய தமிழ், எனக்கான தமிழ் தேச தேசம், அந்த தேயம் வந்து என் என்னுடைய நிலம், என்னுடைய மக்கள், என்னுடைய சமூகம், என்னுடைய இனம் வாழுகின்ற அந்த உரி உரிமையோடு வாழுகின்ற ஒரு நிலமாக இருக்க வேண்டும். அதற்காக நான் போராட வேண்டும். இப்போ நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை எடுத்தால், ஆயுத போராட்டமோ எங்களுடைய அகிம்சை போராட்டங்களோ எடுத்தால், எங்களுடைய போராட்டங்களை மற்றவங்களை எதிர்பார்த்து ஈழத்தவர்கள் போராடவில்லை. ஈழத்தவர்கள் ஈழத்தவர்கள் இருக்கிற பிரச்சனையோடு போராடும். ஆனா அதற்கு உரமாக இருக்கிற அதே இனமாக இருக்கிற இன்னொரு நிலத்துல இருக்கிற பெருநிலம் பிறப்பாக இருக்கிற தமிழ்நாடு, அந்த நாட்டுல இருக்கின்ற தமிழர்களையும் தமிழர்களுடைய சிந்தனையையும் அவர்களுடைய கோட்பாடுகளையும் சிதைக்கிற அளவுக்கு எங்களுடைய ஈழத்து நிலத்தோடையும் ஈழத் தமிழர்களோடையும் தமிழ்நாட்டு தமிழர்களுடைய பிணைப்பையும் குலைக்கிற அளவுக்கும் தமிழர் தமிழராகவே சிந்திக்க முடியாத நிலைமைக்கு தமிழ்நாட்டு தமிழர்களை கொண்டு போயிருக்கிற ஒரு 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 பேர் பின்னடைவும் பெரிய ஒரு பின்னடைவையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையில இந்த திராவிடம் மற்றும் ஏனைய உள்வாங்குகைகளும் அதுகளுக்குள்ள உள் உள்வந்தவர்களால் ஏற்படுத்தப்பட்ட பெரும் தமிழ் மீதான அழித்தொழிப்பும் வந்து எங்களுக்கு முட்டுக்கட்டையாக நிற்குது. அப்ப அதனால நாங்கள் உலகத்துல எல்லாரும் பரந்து வாழவும் வலிக்கிட்டோம். அது ஈழத்துல இருந்தும் தான், தமிழ்நாட்டு தமிழ்நாட்டிலும் இருந்தான் தான் இருந்தும். அப்ப நாங்கள் கைகோர்க்க வேண்டியவர்களாக எங்கு வாழ்ந்தாலும் தமிழ்நாட்டவர்களும் ஈழத்தமிழர்களும் கைகோர்த்தே க நாங்கள் பயணிக்க வேண்டியவர்களாக தமிழுக்கு பயணிக்க வேண்டிய. ஏன்னா தமிழ்ன்றது யாரா இருந்தாலும் தமிழ் தமிழ் தான். தமிழ் தேசியம்ன்றது இரண்டு இருவருக்கும் சேர்ந்ததுதான். அப்ப நாங்கள் கைகோர்த்து தான் பயணித்தே ஆக வேண்டும். கைகோர்த்து தான் எங்களுடைய முன்னெடுப்புகள் செய்யப்பட வேண்டும். கைகோர்த்தே உலகத்துக்கு நாங்கள் உணர்த்துகையும் செய்ய வேண்டும், போராட்டத்தை நிகழ்த்த வேண்டிய இருக்கிற ஒரு நிலைமையில நாங்கள் நிற்கிறோம் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஓ! நன்றி.